தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்போம், அல்லது ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆல்ரெடி ஏதோ ஒரு விஷயம் நம்ம செஞ்சுட்டு இருப்போம். திடீர்னு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், இதுக்குள்ளே வந்துட்டு நானும் இவ்வளோ சம்பாதிக்க போறேன், நான் அவ்வளோ சம்பாதிக்க போறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே சம்பாதிக்க முடியல அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு விஷயம் நமக்கு தேவை? அந்த நாலேஜ் இதுக்குள்ளே நமக்கு செட் ஆகுமா? ஏற்கனவே எத்தனையோ வருஷமாக நல்லா பிஸ்னஸ் பண்ணவங்க இதுக்குள்ளே பிஸ்னஸ் பண்ண முடியுமா? ஏற்கனவே நல்லா ஒர்க் பண்ணவங்க, நல்லா மக்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்க வந்து இதுக்குள்ளே சக்ஸஸ் ஆக முடியுமா? அப்போ இங்கெல்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அது வேறு, ட்ரெடிஷன்ன்றது வேறு, நம்ம கற்றுக்கிட்டதுன்றது வேறு, நம்மளுடைய அனுபவன்றது வேறு. இப்போ இதுக்குள்ளே ஒரு அனுபவம் வேணும் இல்லையா? எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும், எப்படி அவங்ககிட்ட வந்து ஃபாலோ பண்ணணும், எந்த விஷயங்கள் நமக்கு வந்து க்ளோசிங் பண்ணணும், எந்த விஷயங்களோட அவங்க வந்து நம்ம ரிலேஷன்ஷிப் அந்த நல்வுறவு வச்சுக்க முடியும், பேச முடியும், அவங்களோட அந்த டீமை எப்படி ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்றது இருக்குது. அதோட ரொம்ப முக்கியம், சரியான லீடர் இருக்காங்களா? அந்த லீடர் உண்மையிலேயே வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரா, அல்லது வந்து ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அவருக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறையா நபர்கள் நான் சந்திக்கும் போது எனக்கு இவ்வளோ ப்ராடக்ட் அவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த நாலேஜ்லாம் அவங்களுக்கு இருக்குது. அந்த நாலேஜ்லாம் அது வந்து அவங்களுக்கு அந்த நாலேஜும் இல்லை, அதை எடுத்துக்கிறதுக்கு தயாராகவும் இல்லை. இந்த இண்டஸ்ட்ரி இந்த பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபுல் டைம் பண்ணுறதோ அல்லது வந்து நம்ம ஃபுல் டைம் பண்ணலாம்னா பண்ணலாம். எத்தனை வருஷம் வந்து நம்ம வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம். இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணவங்க, இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணவங்க எல்லாம் இது வந்து ஒரு பார்ட் டைமாக ஆரம்பிச்சு 1 or 2 hour அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு 5 வருஷம், 6 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, நெட்வொர்க் பண்ணுவாங்க. ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நெட்வொர்க் பண்ணுவாங்க. இப்படி வந்து 1 or 2 hours மட்டுமே வந்து ஒதுக்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ பண்ணி அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன இன்கமாக க்ரியேட் பண்ணி அதை கற்றுக்கிட்டு அதுலேருந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி மூவ் பண்ணி மூவ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து சக்ஸஸ் பீப்புளாக இருப்பாங்க. அப்படி நான் வந்து பார்க்குறேன். அப்படிப்பட்ட நபர்கள் நீங்கள் ஸ்டாண்டர்டாக இருக்காங்க. எடுத்த உடனே வந்துடணும். 2 பேரை கொண்டு வந்துட்டா வந்துடும், 3 பேரை கொண்டு வந்துட்டா வந்துடும், 5 பேரை கொண்டு வந்துட்டா வந்துடும், 6 பேரை கொண்டு வந்துட்டா வந்துடும். இங்கே இந்த கதையே இல்லை, இந்த விஷயமே கிடையாது. அடுத்த வேலை பார்த்துருவான், நான் சம்பாதிச்சிருவேன். அடுத்தவனை கொண்டு வந்தால் போதும் போதும் சம்பாதிச்சிருவேன். நான் இவ்வளோ ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா சம்பாதிச்சிருவேன். இது நடக்கிறது இல்லை. வெளியில் என்ன மாதிரியான உழைப்பு இருக்கோ சேம் உழைப்பு இதுக்குள்ள இருக்கும். ஆனால் இதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக எப்படி பேசி, எப்படி பழகி, எப்படி விஷயங்களை அங்கே சொல்லி, எந்த விஷயங்கள்லாம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு, எந்த விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும், எப்படி நம்ம ரிலேஷன்ஷிப் கட்டாகாமல் ஒர்க் பண்ண வேண்டியது, இதெல்லாம் நாலேஜ். இந்த நாலேஜ் தான் கற்றுக்கிறதுக்கு, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு இன்றைக்கி நபர்கள் இருக்காங்கன்னா சொற்பமாக தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மதுரையில்.